கேள்வியும் கேட்க தெரியல பதிலையும் தெரியல உனக்கு உனக்கு பிரச்சனை பிரச்சனை என்னப்பா நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கல நடிகர்

உருவாக்குகிற குழுவில இருக்கிறார்கள் என்பதை பாத்துங்க முடிசூடும் பெருமான் எங்க இருக்குது முடிவற்ற பெருமாள் எங்க இருக்குதுன்னு இந்த இருக்குது நாட்டை கொடுத்த நம்ம நாண்டுக்குண்டு சாகிறதா இல்ல அவங்கள தூக்குல போடுறதான்னு தான் தெரிய மாட்டேங்குது என்ன எலவோ இது இது கேட்க கேட்கக்கூடாது மொத்தமா கொளுத்தணும் அது கொஞ்சம் பொறுத்துருங்க அது சரி பண்ணுவோம் இத இதை விட அதாவது இதுல இன்னும் பல கேள்விகள்லாம் இருக்கு ரொம்ப விஷயத்து திருக்குறள் ஆமா அப்புறம் வந்து என்ன சொல்றது அது கேள்விகளை மறந்துட்டேன் நான் எடுத்து வச்சிருக்கேன் ரொம்ப அருமையான கேள்வியெல்லாம் இருக்குது அதாவது நமக்கு நாமே பயணம் விடியட்டும் விடியட்டும் பயணம் எப்ப தொடங்குச்சு விடியல் ஆனா அந்த தலைவர் என்ன சொல்றாரு தெரியுமா எந்த அரசியல் கேள்விகளும் வராம பார்த்துக்கொண்டோம்ங்கிறவங்கள ஏன்னா அந்த அந்த தலைவரை நியமிச்சது இந்த அரசுனால விடியட்டுங்கிற பயணம் எப்ப தொடங்குச்சு எவ்வளவு வரிமான இப்ப இந்த ஆட்சி இந்த அரசு முடியட்டுங்கிற பயணம் இங்க எங்க இருந்து தொடங்கும் அது ஏன்ட்டே உங்களுக்கு ஒரு கோவம் இரு நான் கேட்கிறேன் உங்களுக்கு கோபம் இல்ல எனக்கு கோபம் இருக்கு என் பாட்டனுக்கு இல்ல என் பாட்டிக்கு என் பாட்டனுக்காவது அவன் நினைவு ஒரு ஆள் உயரத்துக்காவது சிலை இருக்கு எங்க பாட்டி வேலநாச்சியர் சிலை மரப்பாச்சி பொம்மை கூட கொஞ்சம் பெருத்தார் அப்ப நம்மளை தொடர்ச்சியா அவமதிப்பான் நான்காம் தமிழ் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த வள்ளல் அல்லல் பாண்டித்திரத்தை செலவு பார்த்திருக்கல நெஞ்சு வெடிக்கிற அளவுக்கு வெறி வரும் இப்ப அது என்னன்னா அந்த நேரம் பேசுறோம் நம்ம ஒரு நினைவுல பேசுறோம் அப்படி கோவப்படுறோம் அப்புறம் தேர்தல் நேரத்தில் அது நீத்து அதனால எவன் அவமதிச்சானோ எவன் நம்ம அடையாளத்தை மறைச்சானோ எவன் நம்ம வரலாற்றை திரிச்சானோ அவனுக்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலை வருது முடிச்சூடும் பெருமானங்க முடிவெற்றாளுங்க ஆளுங்க இத படிக்கிறவன் என்ன நினைப்பா இதுவதுல மருதுவாண்டி வேலைனா சரி சிவகங்கை விட்டு காலருவாட்டு விட்டு எங்களை நேரில் நான் தான் ஊர் ஊரா போய் மருது மண்டிக்கு வணக்கம் தெப்பகுளத்துக்கு ஒரு சிலதானே ஒரு சில தானே அது சேதுராமன் ஐயாவுடைய முயற்சி நான் என்ன சொல்றேன் நீ என்ன சொல்ற சேலத்துல ஏ அவர் கேள்வியும் கேட்க தெரியல பதிலையும் உள்வாங்க தெரியல நான் சொன்னது மருதுபாண்டிக்கு வணக்க கூட்டம் சிவங்களை தான் போடணும்னு இல்ல சேலத்துல போடலாம்னு ஒண்டி சேலத்துல ஒண்டி மருதுபாண்டியரை பத்தி பேசுனது நான்தாங்கறேன் உனக்கு பிரச்சனை என்னப்பா உனக்கு பிரச்சனை என்னன்னு செல வைக்கலன்னு செல வைக்கலன்னு நான் முதலமைச்சர் ஆன பிறகு வைக்கலன்னு எனக்கு ஏன் செல வைக்கல நான் தான் முதலமைச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஏன் செல வைக்கல அது வைக்காதவன்ட்ட கேளுப்பா

அவங்க இயக்கிறதா சொல்றாங்க ஐயா இலக்கணேசன் இறந்ததுக்கு இத்தனை பேர் அந்த கட்சியில இருக்கும் போது ஆளுநர் இருக்காரு அவங்களை சார்ந்தவர் எல்முருகன் இதே எல்முருகன் இருக்கிறாரு அம்மா நிர்மலா சீதாராமன் ஐயா மூப்பனாருக்கு வணக்கம் செலுத்த வந்தாங்க அவங்க கிட்ட மலர் வளையத்தை கொடுத்து என் சார்பா வைங்கன்னு இருக்கலாம் இந்த அந்த கட்சியின் மாநில தலைவர் எங்க மாமா இருக்கிறாரு அவர்கிட்ட கொடுத்து வைக்க சொல்லியிருக்கலாம் இவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுத்து வைக்க சொல்லிருக்கலாம் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின்ட்ட கொடுத்து என் சார்வான வணக்கத்தை நீங்க மலர் விலைத்த வைத்து இலக்கணேசனுக்கு செலுத்துங்கன்னா ஐயா ஸ்டாலின்ட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இதை எப்படி எடுத்துக்கிறது தம்பி அண்ணனை பாருங்க இதை எப்படி எடுத்துக்கிறது சரி எல்லா மாநிலத்துலையும் டாஸ்மாக இருக்குது இந்த சாராய எதிர் மேலே ரைடு போன இடத்துல எல்லாம் சோதனை போன இடத்துல வழக்கு பதிஞ்சு சிறைப்படுத்தியிருக்காங்க இங்கே எத்தனை ரைடு வந்திருக்கு ஏன் எந்த நடவடிக்கை இல்லை எல்லார் வீடுகளையும் ஈடி ரைடு வச்சுல ஏன் எந்த இல்ல ரைடு போனது தெரிஞ்சது வெளியில வந்தது தெரியல நடவடிக்கை தெரியல ஏன் என்ன சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இதுல இருந்து என்ன தெரியுது ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஒரே ஒரே ஆளுக தான் தான் எங்க தாத்தா காமராஜு ஒரே குட்டையில ஒரு நா மட்டைங்கிறார் இப்ப நாங்க அந்த மட்டையை பிரிச்சு நார் நேர திரிக்கிறத நம்ம வேலை இதுல என்ன இவங்களுக்குள்ள வேறுபாடு கண்டுட்டிங்க என்ன வேறுபாடு கண்டுட்டிங்க ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு முதன் முதலா பேரணை நடத்தி அந்த ஆபரே அந்த போரை வாழ்த்துன ஆழியார் இந்தியாவுல பாரதிய ஜனதா எத்தனை மாநிலத்தை ஆழுது அந்த மாநில முதல்வர் கூட செய்யாத வேலையை தமிழ்நாட்டுல முதன் முதலா அந்த பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரிச்சு பேரணை நடத்தின ஆழியார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் அதுக்கு பிறகு தான் டெல்லி முதலமைச்சரே நடத்தினாங்க இப்ப இது எப்படி எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன் காரணம் அவங்க இங்க பாருங்க அவங்க நேரடியா கூட்டணியில் இருக்கிறாங்க இவங்க தெரியாம கூட்டணி இருக்காங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க